அனைவருக்கும் வணக்கம். வருகிற 22ஆம் தேதி சீமானின் வீட்டை நாங்கள் முற்றுகையிடுவோம். வாங்க, வந்துடுங்க. வாங்க, எப்போ வருவீங்க சொல்லிட்டு வாங்க. காலையில் வர்றீங்களா, மதிய உணவுக்கு வர்றீங்களா, இரவு உணவுக்கு வர்றீங்களா, எப்போ வர்றீங்கன்னு சொல்லிட்டு வாங்க. ஆனால் சீமான் அவர்கள் ஈரோடு கிழக்கு தேர்தல் பரப்புரையில் தீவிரமாக இருப்பார்னு தெரியும். அவர் இல்லாத நேரத்தில் இங்கே வந்து அவருடைய வீட்டை நாங்கள் முற்றுகையிடுவோம். இப்படி தான் ஒரு 4 நாள் முன்னாடி கோவை ராமகிருஷ்ணன் ஒருத்தர், அவர் அண்ணன் சீமான் அவர்கள் புதுச்சேரியில் இருக்கிறார். அது தெரிந்து இவர் என்ன பண்ணார், பெரியார் குறித்து பேசிட்டார் சீமான், ஆதாரம் கேட்டு அவருடைய வீட்டுக்கு நான் செல்கிறேன் என்று. நீங்கள் புதுச்சேரியில் போயிருக்கணும். சரி, அப்படி இப்போது மறுபடியும் அண்ணன் சீமான் அவர்களுடைய இல்லத்தை முற்றுகையிட போகிறோம் என்று சொல்லி கு ராமகிருஷ்ணன் சொல்லியிருக்கிறாரு. அதை வழிமொழிந்திருக்கிறார் திருமுருகன் காந்தி. பெரியாரிய உணர்வாளர்களே எல்லோரும் வாங்க, சீமானின் வீட்டை முற்றுகையிடுவோம் என்று சொல்லி இப்படிதான் ஒரு முறை அழைச்சார். பெரியாரிய உணர்வாளர்களே வாருங்கள், சீமானுக்கு எதிராக நம்முடைய படையை காட்டுவோம், நம்முடைய எதிர்ப்பை பதிவு செய்வோம் என்று வள்ளுவர் கோட்டத்தில் 32 அமைப்பு. நம்மளும் நினைச்சோம் 32 அமைப்புன்னா ஒரு அமைப்புக்கு ஒரு 10 பேர் வந்தால் கூட ஒரு 300 320 பேர் வருவார்கள், ஒரு 200 பேராவது குறைந்தபட்சம் வருவார்கள் என்று பார்த்தால் ஒரு அமைப்புக்கு பாதி பேர் கூட வரல, மொத்தம் 17 பேர் வந்தார்கள். அந்த கூட்டமைப்பு தான் இப்போ மறுபடியும் அண்ணன் சீமான் அவர்களுடைய வீட்டை முற்றுகையிடுவதாக அறிவித்திருக்கிறார்கள். ஏற்கனவே பலர் இப்படி முற்றுகையிட வருகிறோம் என்று சொல்லி அறிவித்த அறிவிப்புகள் உண்டு. சிலர் கட்சி அலுவலகத்திற்கெல்லாம் முற்றுகையிட வந்தார்கள். தமிழ் புலிகள் கட்சி என்கிற ஒரு கட்சி, அப்படி ஒரு கட்சி இருப்பதே பெரும்பாலான நபர்களுக்கு தெரியாது. நாம் தமிழர் கட்சியினுடைய அலுவலகத்தை முற்றுகையிட அவர்கள் வந்தபோதுதான், அப்போது நாம் தமிழர் கட்சியினர் அவர்களை அடித்து விரட்டினார்கள் இல்லையா, அப்போதுதான் இப்படி ஒரு கட்சி இருக்கிறது என்பதே நிறைய பேருக்கு தெரியும். இப்போ திருமுருகன் காந்தி அவரை பற்றி தமிழ்நாட்டில் எத்தனை பேருக்கு தெரியும்? கோவை ராமகிருஷ்ணன் எத்தனை பேருக்கு தெரியும்? கோவை ராமகிருஷ்ணன் யார் என்று? திருமுருகன் காந்தியுடைய படத்தையும் கோவை ராமகிருஷ்ணனுடைய படத்தையும் காட்டி தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய மக்களிடம் நீங்கள் கொண்டு போய் கேளுங்க, இவர்களை தெரியுமா சீமானை தெரியுமா என்று கேட்டால் சீமானை தெரியும் என்று எல்லோரும் சொல்வார்கள். இவர்களை தெரியும் என்று எத்தனை பேர் சொல்வார்கள்? இன்னைக்கு நம்ம திருமுருகன் காந்தி பற்றியும் கு ராமகிருஷ்ணன் பற்றியும் பேசுகிறோம் இல்லையா, இதற்காகத்தான் முற்றுகை செய்யப்பட போவதாக அறிவிப்பு. இவர்களுக்கு ஒரு அடையாளம் தேவை. ஆனால் சீமான் அவர்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மாநில கட்சியாக உருவெடுத்த ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கிறார். தமிழ்நாட்டினுடைய மூன்றாவது பெரிய அரசியல் கட்சியாக இருக்கிறார். 36 லட்சம் மக்கள் வாக்கு செலுத்திய ஒரு கட்சியின் தலைவராக இருக்கிறார். தெருக்கள் தோறும் அண்ணன் சீமான் அவர்களை தெரியும் யார் என்று. அப்போ அவரை எதிர்த்து பேசினால், அவரை குறித்து பேசினால் அடையாளம் இல்லாமல் இருக்கக்கூடிய இவர்களுக்கு ஒரு அடையாளம் கிடைக்கும். அதனால்தான் சீமான் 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 என்று தொடர்ந்து கடந்த சில நாட்களாகவே இவர்கள் பேசி வருகிறார்கள். பெரியாரை குறித்து தவறாக பேசிவிட்டார், பெரியாரை குறித்து அவதூறாக பேசிவிட்டார், சீமான் ஒரு RSS கைக்கூலி. அந்த இடத்தில் தான் இங்கே இவர்கள் இப்போது வந்து நிற்கிறார்கள். இப்போதல்ல, எப்போதுமே இவர்களுடைய நோக்கம் என்னன்னா, இவர்களை யாரெல்லாம் எதிர்க்கிறார்களோ, பெரியாரை விமர்சனம் செய்தால், கருணாநிதியை விமர்சனம் செய்தால், ஸ்டாலினை விமர்சனம் செய்தால், உதயநிதி ஸ்டாலினை விமர்சனம் செய்தால் எல்லோருமே சங்கிகள், எல்லோருமே RSS கைக்கூலிகள். இப்போ அண்ணன் சீமான் அவர்களை ஒரு RSS கைக்கூலி என்று இவர்களுக்கு எப்படியாவது நிறுவிவிட வேண்டும். அப்போ அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக ஒரு கட்டமைப்பை செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஏனென்றால் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் இப்போ வருது. அதைத் தொடர்ந்து சட்டமன்ற தேர்தல் 2026 சட்டமன்ற தேர்தல் வருகிறது. ஏற்கனவே நடந்து முடிந்த தேர்தல்களிலெல்லாம் நாம் தமிழர் கட்சிக்கு பெரிய ஊடக வெளிச்சம் எல்லாம் இல்லை, கட்சி அங்கீகரிக்கப்படாத ஒரு கட்சியாக இருந்தது. இப்போது அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக மாறியதற்கு பிறகு கட்சியை தவிர்க்க முடியாது. அப்போ ஊடகங்கள் காட்டியாக வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள் நாம் தமிழர் கட்சியை. அப்போது என்ன செய்யணும்? அவதூறுகளை பரப்ப வேண்டும். நாம் தமிழருக்கு எதிரான ஒரு கருத்துருவாக்கத்தை செய்ய வேண்டும். அந்த கருத்துருவாக்கத்தை செய்வதற்காகத்தான் இந்த கூட்டத்தை எல்லாம் திமுக இறக்கி விட்டிருக்கிறது. உண்மையிலேயே திருமுருகன் காந்தி ஒரு சரியான ஒரு போராளியாக இருந்தால் எதை பேசியிருந்திருக்க வேண்டும் இந்த நேரத்தில்? கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் குண்டாசில் உள்ள போனவர் இவர். இவர் மீது குண்டாஸ் போட்டது அதிமுக அரசு. அப்போதும் நாம் தான் அவருக்கு ஆதரவாக குரல் கொடுத்தோம், அது வேறு செய்தி. நம்ம என்ன கேள்வி எழுப்புறோம்னா, கடந்த ஆட்சி காலத்தில் சின்னதாக ஒரு குண்டூசி விழுந்த சத்தம் கேட்டாலே அதை எதிர்த்து போராட வந்தவர் திருமுருகன் காந்தி. எங்கே எந்த மூலையில் எந்த பிரச்சனை இருந்தாலும் வந்து ரெண்டு குரல் கொடுப்பார், கொடுத்தார் திருமுருகன் காந்தி. திமுக ஆட்சிக்கு வந்து இந்த 3.75 ஆண்டுகளில் திருமுருகன் காந்தி நடத்திய போராட்டங்களினுடைய எண்ணிக்கை என்ன? கடைசியாக இவர் வீரியமாக நடத்திய போராட்டம் என்னன்னா, வள்ளுவர் கோட்டத்தில் அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக அணிதிரளுங்கள் வாருங்கள் என்று அழைத்தார் இல்லையா, அதுதான் கடைசியாக இவர் வீரியமாக நடத்திய போராட்டம். இப்போ மறுபடியும் அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக போராட வந்திருக்கிறார். அண்ணா பல்கலைக்கழக சம்பவம் நடந்து முடிந்து 3 வாரங்களுக்கு மேலாகிறது. இப்போது வரை யார் அந்த சார் என்கிற கேள்விக்கான பதில் கிடைக்கவில்லை. திருமுருகன் காந்தி எதை பேசியிருக்க வேண்டும்? எதை பேசியிருக்க வேண்டும்? அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு ஆதரவாக நீதி கேட்டு ஒரே ஒரு போராட்டத்தை நடத்தினாரா திருமுருகன் காந்தி? பேரளவுக்கு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு, சம்பவம் நடந்து 4 நாள் தாண்டி ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு, இல்லை என்றால் விமர்சனம் வைப்போம் இல்லையா, அது குறித்து திருமுருகன் காந்தி ஏன் பேசவே இல்லை என்று நம்ம கேட்டோம் இல்லையா, அந்த கேள்வியை நாம் கேட்காமல் இருப்பதற்காக ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு ஃபார்மாலிட்டிக்கு நடத்திட்டு போயிட்டாரு. அது குறித்து தானே பேசியிருந்திருக்க வேண்டும், ஏன் பேசலை? பரந்தூர் விமான நிலைய திட்டம் மக்கள் எதிர்த்து எத்தனை நாட்களாக போராடி கொண்டிருக்கிறார்கள், அதை எதிர்த்து பேசினாரா திருமுருகன் காந்தி? பேசுங்க, அதை எதிர்த்து தானே பேசியிருந்திருக்க வேண்டும் நீங்கள். நேற்றைய தினம் ஒரு செய்தி வந்தது, பொன்முடி மீது சேற்றை வாரி வீசினார்கள் என்கிற காரணத்திற்காக அந்த பகுதியை சார்ந்த மக்கள் அவர்களை குண்டுக்கட்டாக இழுத்து சென்றது காவல்துறை. அந்த செய்திகள்லாம் நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம் நேற்றைய தினம். அது குறித்து பேசியிருக்கணுமா இல்லையா? போராளி திருமுருகன் காந்தி அதெல்லாம் பேச மாட்டார். சீமான் RSS கைகூலி. சீமான் யார் என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். திருமுருகன் காந்தி வந்து சீமான் யார் என்று தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய முதலாளி வைகோ யாரு?
யார் வைகோ? 2014 தேர்தலில் பாஜகவை தலையில் தூக்கி சுமந்து மோடி வந்தால்தான் நாட்டிற்கு விடுதலை கிடைக்கும் என்று பேசி தமிழர் தெருக்கள் தோறும் மோடிக்காக வாக்கு சேகரித்த வைகோவை முதலாளியாக ஏற்றுக்கொண்டிருந்த நீங்கள் சீமான் RSS கைக்கூலி என்று பேசலாமா? ஒண்ணுமே இல்லாமல் அடையாளம் இல்லாமல் இருந்த பாஜகவை தமிழ்நாட்டிற்குள் தூக்கி கொண்டு வந்து நிறுத்தியது திராவிட இயக்கங்கள் தான். பேசுவாரா அதை? RSSும் திகாவை போல ஒரு சமூக நல அமைப்பு தான் என்று பேசிய கருணாநிதியை பற்றி திருமுருகன் காந்தி பேசுவாரா? பேச மாட்டார். எல்லாம் பெரியாருக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சிடுறது. பெரியாரை எதிர்த்து பேசினால் சங்கியாம். பெரியாரே ஒரு சங்கிதான். மதுரையில் டங்ஸ்டன் விவகாரம் மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அது குறித்து திருமுருகன் காந்தியினுடைய நிலைப்பாடு என்ன? ஒரே ஒரு ட்வீட் போட்டு முடிஞ்சிட்டு. எல்லாம் ஃபார்மாலிட்டிக்கு ஒரு ட்வீட். கடந்த ஆட்சி காலம்னா முழுக்க முழுக்க இது. நீங்கள் அவருடைய ட்விட்டர் டைம் லைனில் போய் பாருங்கள், இந்த பிரச்சனைகளை பற்றி ஒரு ட்வீட் போடுவார், ஃபார்மாலிட்டி. ஆனால் சீமான் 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 என்று கடந்த 2-3 நாளாக முழுக்க முழுக்க வன்மத்தை கொட்டி கொண்டிருக்கிறார். ஆனால் சீமான் அவர்களை குறித்து நாங்கள் வரவேற்கிறோம், வாழ்த்துகிறோம், பாராட்டுகிறோம். இன்னும் நீங்கள் பேச வேண்டும். உங்களை போன்ற நபர்களுக்கு வெளியே மக்கள் மத்தியிலே ஒரு அடையாளம் இல்லாமல் இருந்தாலும் சமூக வலைதளங்களில் இப்போ நேற்று நீங்கள் இது குறித்து போட்ட செய்தி 1.75 லட்சம் மக்கள் அதை பார்த்திருக்கிறார்கள். அந்த 1.75 லட்சம் மக்களுக்கும் நாம் தமிழர் குறித்து, அண்ணன் சீமான் அவர்கள் குறித்து நீங்கள் செய்திகளை கடத்தி கொண்டிருக்கிறீர்கள் இல்லையா? அந்த வகையில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். நீங்கள் வந்து வாங்க, வீட்டுக்கு வாங்க. திருமுருகன் காந்தி அவர்கள் அண்ணன் சீமான் அவர்களுடைய வீட்டுக்கு வாங்க. இங்கே கன்னியாகுமரியில் என் வீட்டுக்கு வாங்க. அது மாதிரி கட்சியினுடைய நிர்வாகிகள் எல்லோருடைய வீட்டுக்கு வாங்க, எல்லா வீட்டுக்கும் வாங்க. ஏன் அண்ணன் சீமான் அவர்களுடைய வீட்டுக்கு மட்டும் போகிறீங்க? எல்லோரும் தான் பேசி கொண்டிருக்கிறோம். எல்லோருடைய வீட்டுக்கும் வாங்க, வாங்க, எப்போ வரீங்கன்னு சொல்லிட்டு வாங்க. இதெல்லாம் ஒரு பொழப்பா மிஸ்டர் திருமுருகன் காந்தி? இதெல்லாம் ஒரு பொழப்பா? அண்ணன் சீமான் மீது இவருக்கு என்ன அவ்வளோ பெரிய வன்மம் அப்படின்னா, அவர் ஒரு அமைப்பு வச்சிருக்காரு. அந்த அமைப்பில் எத்தனை பேர் இருக்கிறார்கள்? நாம் தமிழர் கட்சி எத்தனை லட்சம் பேர் இருக்கிறார்கள்? இதுதான் பிரச்சனை. கிட்டத்தட்ட நாம் அமைப்பு தொடங்கிய காலகட்டத்தில் தான் நாம் தமிழர் கட்சியும் தொடங்கியது. நாம் அடையாளமே இல்லாமல் இருக்கிறோம். ஆனால் நாம் தமிழர் கட்சி அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டே இருக்கிறது. ஒரு விழுக்காடு வாக்கிலிருந்து 4 விழுக்காடாக, 7 விழுக்காடாக, 8 விழுக்காடாக மாறி இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி உருவெடுத்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தோடு நேருக்கு நேராக மோதுகிறது. திமுகவை நேருக்கு நேராக எதிர்த்து நின்று சமரசம் செய்யாமல் சண்டையிடக்கூடிய ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி வளர்ந்து விட்டது என்கிற வன்மம், ஆத்திரம், எரிச்சல், வைத்தறிச்சல், பொறாமை. நாம் இயக்கம் ஆரம்பித்த போது இயக்கத்தை ஆரம்பித்த ஒருவர் நம்மை விட வளர்ந்துட்டாரே, இதுதான் திருமுருகன் காந்தியுடைய வன்மம். ஏன் திருமுருகன் காந்தி ஆரம்பத்திலிருந்தே அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக பேசிக் கொண்டிருக்கார் என்றால் இதுதான். ஏதோ பெரியாரை சீமான் எதிர்த்து விட்டார், அதனால் தான் நான் சீமானை எதிர்க்கிறேன் என்று இவர் பேசுவார். அது வெளியே உள்ளுக்குள்ளாடி என்னை விட எப்படி இவர் வளர்ந்துட்டார், நானும் அமைப்பு தான் வைத்திருக்கிறேன், ஒருத்தன் கூட என் அமைப்பில் வரல. ஆனால் நாம் தமிழர் கட்சி நம்ம இத்தனை அவதூறுகளை சமூக வலைதளங்களில் நாம் தமிழர் குறித்து, நாம் தமிழர் மீது கட்டவிழ்த்து விட்டாலும் புதிது புதிதாக இளைஞர்கள் படைபடையாக அவரோடு போய் நிற்கிறார்களே என்கிற வன்மம், அதுதான் திருமுருகன் காந்தியினுடைய இந்த வேலை. சீமானின் வீட்டை முற்றுகையிட வருகிறோம் என்று சொல்கிறார்கள் இல்லையா கு ராமகிருஷ்ணனும் திருமுருகன் காந்தியும். இந்த கு ராமகிருஷ்ணன் அவர் என்ன பண்ணியிருக்காரு தெரியுமா? ஒரு நேர்காணல், செந்தில்வேலுக்கு ஒரு நேர்காணலை கொடுத்திருக்கிறார். அதில் அழுறாருங்க, ஒப்பாரி வைக்கிறாரு. நான் பெரியாரை எவ்வளவு நேசித்தேன், பெரியாரை இப்படி பேசுகிறார்கள் என்று சொல்லி ஒப்பாரி வைக்கிறார், அழுதுட்டு இருக்கிறார். இந்த வயசான காலத்தில் உங்களுக்கு தேவையா இந்த வேலை? கு ராமகிருஷ்ணன் அவர்களுக்கு வீட்டில் இருங்க ஐயா, ஓய்வெடுங்க, குடும்பத்தோடு நேரத்தை செலவழியுங்கள், மகிழ்ச்சியாக இருங்க, அழுது புலம்புங்கள். உங்களுடைய இன்னும் அழுங்க, நிறைய நீங்கள் அழணும். அப்படி அழுதால்தான் உங்களுக்கு வந்து மனசில் இருக்கக்கூடிய அந்த பாரம் எல்லாம் அப்படியே குறைஞ்சிரும். ரொம்ப வருத்தமாக இருக்கு இல்லையா உங்களுக்கு பெரியாரை குறித்து பேசியது? வீட்டில் நல்லா அழுங்க, அந்த கண்ணீரெல்லாம் வெளியே போச்சுதுன்னா கொஞ்சம் வருத்தம் குறையும். சீமான் அவர்களின் வீட்டுக்கு வந்தால் அது திரும்ப அழ வேண்டியதாயிரும், பார்த்துக்கோங்க. அதனால் இன்னொருவர் உங்களை அழ வைப்பதற்கு முன்பு நீங்களே அழுது புலம்பி தீர்ப்பது நல்லது. வாங்க, நாங்கள் வரவேற்கிறோம், வெத்தலை பாக்கெல்லாம் வச்சு காத்துட்ருக்கிறோம். எப்போது வருகிறீர்கள் என்பதை சொல்லிவிட்டு வாருங்கள். அண்ணன் சீமான் அவர்கள் ஒருவேளை ஈரோட்டில் இருந்தால் ஈரோட்டுக்கு வாங்க, சந்திப்போம்.